பழனி முருகன் கோவிலில் உலக நலன் வேண்டி சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. மலைக்கோவிலில் உள்ள மூலவர் சன்னதி முன்பாக 108 வலம்புரி சங்குகளில் புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட தண்ணீர் வைத்து சிறப்பு பூஜை செய்தனர். சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க யாகம் நடைபெற்றது. தொடர்ந்து புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்டு தண்ணீர் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு முருகனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. மேலும் உச்சிக்கால பூஜையின் போது அன்னத்தால் கிரீடம் செய்து முருகனுக்கு படைத்து வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து கோவிலுக்கு வந்த பக்தர்களுக்கு அன்னதானம் பிரசாதம் வழங்கப்பட்டது. உலக நலன் வேண்டியும் நல்ல மழை பெய்து விவசாயம் செழிக்கவும் நாட்டில் அமைதி நிலவவும் பிரார்த்தனை செய்து பழனி முருகன் கோவில் நிர்வாகம் சார்பில் ஆண்டுதோறும் ஆனி மாதத்தில் நடத்தப்படுகிறது.
சுமார் 470 டன் எடையும் 28 அடி அகலமும் 90 அடி உயரமும் கொண்ட ஆசியாவிலேயே அதிக எடையுடைய சுவாமி நெல்லையப்பர் ஓடும் தேர் திருவிழா இன்றைய தினம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சரியாக காலை 8:35 மணிக்கு சுவாமி தேரை சட்டப்பேரவை தலைவர் அப்பாவு, அமைச்சர் சேகர் பாபு மற்றும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தர்மை ஆதீன மற்றும் செங்கோல் ஆதீன குருமகா சன்னிதானம் உள்ளிட்டோர் ஆயிரக்கணக்கானோர் வடம் பிடித்து இழுக்க தேரோட்டம் துவங்கியது. சுவாமி நெல்லையப்பர் திருக்கோவிலை சுற்றியுள்ள 4 ரத வீதிகளிலும் முழுக்க முழுக்க பக்தர்களின் முயற்சியால் தேர் இழுக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான பக்தர்களும் சிவனடியார்களும் ஆட்டம் பாட்டம் என தேர் திருவிழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர். நெல்லை நகரமே திருவிழா கோலம் பூண்டிருந்தது. சுமார் 14 மணி நேரம் பக்தர்களின் முழு முயற்சியால் இழுக்கப்பட்ட தேர் இரவு 10:52 மணிக்கு நிலையம் வந்தடைந்தது. தொடர்ந்து நிலையத்தில் சுவாமி நெல்லையப்பருக்கு நடைபெற்ற தீப ஆராதனையை தொடர்ந்து தேர் இழுத்த பக்தர்கள் ஆடி பாடி கொண்டாடி மகிழ்ந்தனர். தேர் திருவிழா நடைபெற்ற நிலையில் 1000க்கும் மேற்பட்ட போலீசார் நெல்லை மாநகர காவல் ஆணையாளர் சந்தோஷ் ஹாதிமணி தலைமையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். எந்தவித அசம்பாவித சம்பவங்களும் இன்றி நெல்லையப்பர் திருக்கோவில் தேரோட்டம் வெகு விமர்சையாக நடந்தேறியது.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை காமராஜர் நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ அன்னை வீரமா காளியம்மன் திருக்கோவிலில் 71ஆம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு பூக்கரகம் ஊர்வலம் நடைபெற்றது. இவ்விழா கடந்த 22ஆம் தேதியன்று கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பூக்கரக வைபவம் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் வீரமா காளியம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்று கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் கோவில் அர்ச்சகர் அம்மன் கரகத்தை தலையில் ஏந்தி மங்கள வாத்தியங்களுடன் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து கோவிலை அடைந்தனர். உடன் காப்பு கட்டிய ஏராளமான பக்தர்கள் அக்னி சட்டி, 108 அக்னி சட்டி, அலகு குத்துதல் உள்ளிட்ட பல்வேறு நேர்த்திக் கடன்களை செலுத்தி அம்மனை வழிபாடு செய்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வீரமா காளியம்மனை வழிபட்டனர்.
உலக புகழ்பெற்ற தஞ்சாவூர் பெரிய கோவிலில் மாதம் இருமுறை பிரதோஷ வழிபாடு வெகு விமர்சையாக நடைபெறும். இதேபோல ஆனி மாத பிரதோஷமான இன்று பெருவுடையாருக்கேற்ற பெருநந்திக்கு மஞ்சள், சந்தனம், பால், தயிர், திரவிய பொடி, இளநீர், பஞ்சாமிர்தம், தேன், கரும்புச்சாறு உள்ளிட்ட 12 வகையான திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட நந்தியம் பெருமானுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பூந்தமல்லி அருகே சென்னீர் குப்பத்தில் வட திருச்செந்தூர் என அழைக்கப்படும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. இது தற்போது புதிதாக 7 நிலை கோபுரங்களுடன் பிரம்மாண்டமாக புனரமைக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த வாரம் முதல் 1ஆம் கால 2ஆம் கால பூஜை நடைபெற்ற நிலையில் இன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் உள்ளூர் மக்கள் மட்டுமல்லாமல் வெளியூர் என 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர். காலை முதல் கால யாகசாலை பூஜைகள் நடத்தப்பட்டு சிறப்பு மந்திரங்கள் ஓதப்பட்டு முருகனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்ட நிலையில் விமான கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு நன்னீராட்டு பெருவிழா விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. அப்போது பக்தர்கள் முருக கடவுளுக்கு அரோகரா கோஷம் போட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. பாதுகாப்பு பணியில் பூந்தமல்லி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
இறையன்பர்கள் அனைவருக்கும் மணிமங்கலத்தின் இறை வர்ணனையாளர் அடியேன் மைக் மோகனின் பணிவார்ந்த வணக்கம். திருச்சீரலைவாய் என்று போற்றப்படும் பாரதத்தின் தென்கோடி முனையில் திருச்செந்தூர் இன்றைய தினம் 7/7/2025 இந்த நாளில், அதே நாளில் இங்கு சென்னைக்கு அருகாமையில் சென்னீர் குப்பம் என்ற இந்த தலத்தில் வட திருச்செந்தூர் என்று போற்றப்படும் இந்த புண்ணிய கஷேத்திரத்தில் சுப்பிரமணிய சுவாமியாக எழுந்தருளி அருள் பாலிக்கின்றார். வள்ளி தெய்வ யானை தனித்தனி சன்னதி கொண்டு ஆஜானுபோகமான முருகப்பெருமான் இங்கு சகலருக்கும் சகலவிதமான அனுகிரகங்களையும் செய்யக்கூடிய பிரம்மாண்டமான இந்த திரு ஆலயத்தில் இன்றைய தினம் பிரம்மாண்டமான ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் பிரம்மாண்டமாக 1000 பக்தர்கள் சூழ நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இறையன்பர்கள் இனி வரும் 48 நாட்கள் மண்டல பூஜையில் பக்த கோடிகள் அனைவரும் இங்கு வருகை தந்து இந்த புண்ணிய கஷேத்திரத்தில் இருக்கும் முருகப்பெருமானின் மனமும் வந்து நீங்கள் வேண்டுவோருக்கு சகலவிதமான அனுகிரகங்களையும் இந்த சுப்பிரமணிய சுவாமி அருளுவார் என்று சொல்லி நிறைவு செய்கின்றோம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த ஆன்மீக நிகழ்வில். அதுவரை நன்றியும் வணக்கம்.
மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் மகா பெரியவா உமாச்சி தாத்தா என்று எல்லோராலும் அன்பாக அழைக்கப்படுகின்ற முக்தி அடைந்து காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகா சுவாமிகளின் திருநட்சத்திரமான அனுஷ உற்சவம் மதுரை SS colony SMK திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மகா பெரியவர் விக்கிரகம் மற்றும் வெள்ளி பாதுகைக்கு திருமஞ்சன திரவிய பொடி, மஞ்சள் பொடி, பஞ்சகவ்யம், பால், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், திருநீறு, சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து ருத்ர அபிஷேகம் நடைபெற்றது. இந்த நிகழ்வினை சந்தோஷ சாஸ்திரிகள் தலைமையிலான வேத விற்பனர்கள் நடத்தினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் நிறுவனர் நெல்லை பாலு செய்திருந்தார். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
நானிலத்தில் உள்ளவர்களை எல்லாம் நல்வழிப்படுத்தி வருகிற காஞ்சி காமகோடி பீடாதிபதி நாமெல்லாம் உமாச்சி தாத்தா மகாபெரிவா என்று எல்லோராலும் அன்பாக அழைக்கப்படுகிற நம்முடைய கருணை தெய்வம் மகாபெரிவாளுடைய நம்முடைய அனுஷ உற்சவத்தை கடந்த 168 மாதமாக மதுரையிலே தொடர்ச்சியாக நடத்தி வருகிறோம். அனுஷத்தின் அனுகிரகம் என்கிற அமைப்பு தொடங்க பெற்று இன்றைக்கு 168 மாதமாக தொடர்ச்சியாக எந்தவித இடைவெளி இல்லாமல் தொடர்ச்சியாக மகாபெரிவாளுடைய அனுஷ உற்சவம் மதுரையிலே நடைபெற்று வருகிறது. ரெண்டே ரெண்டு மாதம் மட்டும் என்னால் கலந்து கொள்ள முடியவில்லை. அது என்னுடைய தாய் இறந்த அன்று, தந்தை இறந்த அன்று. மற்றபடி அந்த நிகழ்வு தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் நம்முடைய மண்டபத்தினுடைய இடப்பக்கத்தில் இருக்கிற மகாபெரிவா திருக்கோவிலிலே வியாழக்கிழமை தோறும் குருவார புஷ்பாஞ்சலியும் தொடர்ச்சியாக நம்முடைய இந்த மதுரை பெரியவா கிரகத்திலே.
மகாபெரிவா சரணம். ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நான் ஒரு சாதாரண ஒரு அற்ப ஒரு மானிட ஜென்மம், கடவுளால் படைக்கப்பட்டதில் இந்த அளவுக்காவது எனக்கு கொடுக்கறதுக்கு அந்த மகா பெரியவா அனுகிரகம் பண்ணினாலே அப்படிங்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா அவர்னால நிறைய நான் அனுபவங்கள் அடைஞ்சிருக்கேன். இதனால நிறைய வாழ்க்கையில எவ்வளவு சாதிக்க முடியுமோ அவ்வளவு சாதிச்சிருக்கிறதுக்கு காரணமே அந்த மகா பெரியவா தான். நீ முன்னால போயிட்டே இரு, பின்னால் உனக்கு நல்ல தகவல் வந்துட்டே இருக்கும் அப்படின்னு எனக்கு அனுகிரகம் பண்ணினார். நான் நெடுநாளாக அதை செய்யணும்னு நினைச்சேன், என்னால இயலலை. இவ வந்து அறிவிப்பு தெரிவிச்சிருந்தா ஏற்கனவே. நீ எந்த ஒரு தீபாவளியை ஒட்டி தெரிவிச்சிருந்தா. எனக்கு அதை உடனே கொடுக்கணும் போல இருந்தது. அதனாலதான் வர சொன்னேன்.
வர சொல்லிட்டு என்னால முடிஞ்சது அவ்வளவுதான். இன்னும் பெருந்தொகையாக தெரிவித்துக் கொண்டு அதுக்கும் அவனன்றி ஓரளவும் அசையாது, எல்லாமே அவனருளால் நடக்கக்கூடியது. அதை கொடுப்பதற்கும் என் உள்ளத்தில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லாமல் நடப்பதற்கு அதையும் நான் மனமாற பிரார்த்தித்துக் கொண்டு அவருடைய திருவடி சரணத்தினால் தான் நான் இன்று நிற்கிறேன். இல்லை என்றால் நான் மிகவும் நடக்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன். அதற்கும் அவருடைய அனுகிரகமும் அருளும் தான் காரணம் என்று சொல்லி எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் ஒரு இதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெரியவா சரணம், பெரியவா சரணம், பெரியவா சரணம்.
நாகை மாவட்டம் நாகூரில் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு நாகவல்லி சமேத நாகநாத சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் பிரம்மோற்சவ விழா கடந்த ஜூலை 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக துவங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான இன்று காலை திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆலயத்திலிருந்து சிவவாத்தியங்கள் முழங்க தியாகேச பெருமான் திருத்தேரில் எழுந்தருளினார். நாகூர் தேரடி வீதியில் தொடங்கிய திருத்தேரினை இந்து சமய அறநிலைத்துறை துணை ஆணையர் ராணி மற்றும் பக்தர்கள் வடம் பிடித்து தொடங்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் திருத்தேரில் அமர்ந்திருந்த நாகநாத சுவாமிகளுக்கு பூஜைகள் செய்து ஆரூரா தியாகேசா என பக்தி பரவசத்துடன் தேரினை வடம் பிடித்து இழுத்து வர தேரானது முக்கிய வீதிகள் வழியாக வலம் வருகிறது. முன்னதாக மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக பக்தர்களுக்கு இஸ்லாமியர்கள் அன்னதானம் வழங்கி மகிழ்ந்தனர். மேலும் தேரோட்ட விழாவில் பங்கேற்ற இஸ்லாமியர்களுக்கு மாலை அணிவித்து விழா குழுவினர் மரியாதை செய்தது அனைவரது மத்தியிலும் வரவேற்பை பெற்றுள்ளது. நாகூர் நாகநாதர் கோவில் தேரோட்டத்தை ஒட்டி நாகை மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு இன்று உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.